அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது மறைக்கூறும் இறைத்தூதர்கள் தொடர் காணொலியில் பாகம் 24. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் இறுதியாக அவர்களுடைய இரண்டு புதல்வர்கள் சம்பந்தமான உண்மை வரலாறு. இதை பற்றி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் தெளிவாக சொல்லி காட்டுகிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரு புதல்வர்களின் உண்மை வரலாறு. இந்த வரலாற்றை திருமறை குர்ஆனில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். ஆதமுடைய இரு புதல்வர்களின் உண்மை வரலாற்றை அவர்களுக்கு கூறுவீராக. அவ்விருவரும் ஒரு வணக்கத்தை செய்தார்கள். இருவரில் அவர்களில் ஒருவரிடம் இருந்து அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மற்றவரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, நிராகரிக்கப்பட்டது. அதற்காக ஏற்றுக்கொள்ளப்படாதவர் என்ன சொல்றாருன்னா, நான் உன்னை கொல்வேன் என்று ஏற்கப்படாதவர் கூறினார். அதற்கு தன்னை அஞ்சுவோரிடம் இருந்தே அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று ஏற்கப்பட்டவர் கூறுகிறார். என்னை கொல்வதற்காக உன் கையை நீ என்னை நோக்கி நீட்டினால் உன்னை கொல்வதற்காக நான் என் கையை உன்னை நோக்கி நீட்ட மாட்டேன். அகிலத்தின் இறைவனாகிய அல்லாஹுவை நான் அஞ்சுகிறேன். உன் பாவத்துடன் என்னை நீ கொன்ற பாவத்தையும் சேற்று சுமந்து நீ நரகவாசியாக ஆவதையே நான் விரும்புகிறேன். இதுவே அநீதி இழைத்தோரின் கூலியாகும் என்றும் அவர் தன்னுடைய சகோதரர் கூறுகிறார். இவரவு அறிவுரைக்கு பிறகும் தன் சகோதரரை கொல்லுமாறு அவனது மனம் அவருக்கு தூண்டியது. அவரை கொன்றான். எனவே நஷ்டம் அடைந்தவனாகவும் அவன் ஆகிவிட்டான். தனது சகோதரரின் உடலை எவ்வாறு மறைப்பதென்று அவனுக்கு காட்ட அல்லாஹ் ஒரு காகத்தை அனுப்பினான். அது பூமியை தோண்டியது. அதை பார்த்த உடனே அவனுக்கு அந்தோ பரிதாபம், இந்த காகத்தை போல கூட நாம் இருப்பதற்கு கூட தகுதி இல்லாமல் போய்விட்டதே அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே நொந்து கொள்கிறான். அவ்வாறு இருந்திருந்தால், இந்த காகத்துக்கு உள்ள அறிவாவது எனக்கு இருந்திருந்தால் என் சகோதரரின் உடலை எப்படி இந்த மண்ணுக்குள் புதைப்பது மறைப்பது என்பதை பற்றி நான் தெரிஞ்சிருப்பேனே என்று சிந்தித்து அதற்காக அவன் கவலைப்பட்டவனாக ஆனான் என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல 5வது அத்தியாயம் 27, 28, 29, 30, 31 ஆகிய வசனங்களில் தொடர்ச்சியாக சொல்லி காட்டுகிறான். ஆக இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய இரண்டு புதல்வர்களின் உண்மை வரலாற்றையும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான்.